எந்த பொருளை வாங்கினாலும் பார்த்து வாங்குங்க, பில் போட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December twenty fourth national consumer டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. நேஷனல் கன்சியூமர் டே, அதாவது தேசிய நுகர்வோர் தினம் சொல்லிட்டு இருபத்தி நாலு டிசம்பரை வந்து நம்ம அனுசரிக்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல தான் இதே டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து கன்சியூமர் ஆக்ட்ஸ் வந்து பிரசிடென்ட்னால அப்ரூவ் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா இந்த நுகர்வோர் தினம் வந்து இந்த இருபத்தி நாலு டிசம்பரை வந்து அனுசரிக்கிறாங்க. ஆக்சுவலா வேர்ல்டு கன்சியூமர் டேன்னு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க ஒரு நாள். வேர்ல்டு கன்சியூமர் டே, உலக நுகர்வோர் தினம் வந்து பிப்டீன்த் மார்ச் வந்து அனுசரிக்கிறாங்க. ஆனா இந்தியால தேசிய நுகர்வோர் தினம் வந்து டிசம்பர் அனுசரிக்கிறாங்க. இந்த வருஷம் வேர்ல்டு கன்சியூமர் டேவோட தீம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Fair and responsible A I for consumers. Ralph Nader, இவர் தான் வந்து பொலிட்டிக்கல் ஆக்டிவிஸ்ட், அமெரிக்கன் பொலிட்டிஷியன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் ஃபாதர் ஆஃப் கன்சியூமர் டே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.